Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா டேஸ்டியான சப்பாத்தி, பூரி, நார்மலாக ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு soya gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்படி சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிட்டு, அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் ஒரு 10 பூண்டு, ஒரு 2 சின்ன துண்டு இஞ்சி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக முழு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் துருக்கள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அதே அளவில் சோம்பு, சின்ன சீரகம் ரெண்டத்தையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. இதெல்லாம் வதங்கிட்டு இருக்க அதே சமயத்தில் ஒரே ஒரு நல்ல மீடியம் சைஸில் நல்ல பெரிய சைஸ் தக்காளி ஒன்று நல்லா ரஃபாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை மணமெல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. அதே சமயத்தில் நம்ம சேர்த்துருக்கிற மிளகு சீரகம் கரிகிராமையும் பார்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸில் உள்ள இந்த தக்காளியும் உள்ள சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. அந்த தக்காளி வந்து நல்லா ரொம்ப மசஞ்சு வதங்கணும் அப்படின்றது தேவையில்லைங்க. ஓரளவுக்கு இந்த சூட்டில் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறமா எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி கப்புக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ ஆறுற அதே கேப்பில் நமக்கு தேவையான அளவுக்கு சோயாவை எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் நல்லா மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சுடு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த நம்ம வதக்கி வச்சிருக்க அதெல்லாம் ஆறி அந்த கேப்பில் மட்டும் இது ஊறினா மட்டும் போதுங்க. சுடு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லாத்தையும் ஊற விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதெல்லாம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டுங்க.
இதை அப்படியே விட்டுடலாங்க. அடுத்ததான் நம்ம வதக்கி வச்ச அந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறியாச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த விழுதுகளை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஊறின இந்த சோயாவெல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்மளோட கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக கொஞ்சம் போல் ஒரு குட்டி பெரிய வெங்காயத்தில் ஒரு குட்டி வெங்காயத்தை சும்மா கொஞ்சம் போல் கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து வெங்காயம் நல்லா வதக்கி அரைச்சிருக்கோங்க. கொஞ்சம் போல் மட்டும் தாளிக்கிறதுக்காக உள்ளே சேர்த்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. கூடவே ஒரு கத்த அளவுக்கு கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. வரமிளகாத்தூள் உங்களோட காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் ஆல்ரெடி சேர்த்துருக்கோங்க. அதனால் காரம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இந்த எண்ணெய் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதுகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மசாலா ரொம்ப கரிஞ்சிடாமல் ஓரளவுக்கு மட்டும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட சும்மா ஒரு 2 நிமிஷம் நல்லா புரட்டி மட்டும் விட்டுக்கலாங்க. லைட்டாக இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கொஞ்சம் போல் நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா அந்த தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஊற வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு அந்த சோயாவை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சோயாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மசாலா கூட இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா அந்த மிக்சி கப்பை மட்டும் அலசிட்டு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட மசாலாஸ்லாம் நல்லா நிறைய சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறைய சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் போல் மட்டும் அளவாக தண்ணி சேர்த்துருக்கீங்க. இந்த அளவுக்கு ஒரு இந்த சோயால் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரத்தில் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த குக்கரை மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் ஒரு ரெண்டே ரெண்டு இலை மட்டும் மல்லி இலை உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 விசில் மட்டும் விட்டுக்கலாங்க. ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போது நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. நம்மளோட soya gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணி அளவாக சேர்த்துருக்கிறனால நல்ல சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு திக்கான கிரேவியாக நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் போல் நறுக்குன மல்லியில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ஒரு சூப்பரான நல்ல அட்டகாசமான நல்ல நான்வெஜ் டேஸ்ட்லேயே ஒரு சூப்பரான soya gravy கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நல்ல மட்டன் சிக்கன் பண்ணுற அதே டேஸ்ட்டில் பக்காவாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக பண்ணி முடிச்சிடலாங்க. இந்த மாதிரி டேஸ்டியான கிரேவியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நன்றிங்க.